எனது அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராக்டிகல்ஸுக்கு என்னென்ன மாதிரியான ரீடிங்ஸ் வந்து வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரியான ஆன்சர் வரும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக 0.1 n solutions வச்சு நம்ம வந்து ப்ராக்டிக்கல் பண்ணோம்னா நமக்கு என்னென்ன மாதிரி ரீடிங்ஸ் வரும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு முதல் தரம் பார்த்தலில் இப்போ ஒரு டேபிள் காலம் நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா KMnO4 சொல்யூஷனுக்கும் FAS சொல்யூஷனுக்கும் நம்ம வந்து டைட்ரேஷன் பண்ணும்போது இப்போ பியூரெட் ரீடிங்ஸ் வந்து 19.5 வந்து ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா அதுக்கப்புறம் வர ரீடிங்ஸ் வந்து நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றத பற்றி பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம எப்படி செய்வோம், ப்ராக்டிக்கல் வந்து எப்படி செய்வோம் அப்படின்னா, இப்போ முத முறை ஒரு டைட்ரேஷன் செய்யும் போது நம்மளால் கலர் சேஞ்சை கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் நம்ம 2 or 3 drops வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். அப்போது வந்து லாஜிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 19.5 வருது அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம செய்யும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நம்ம செய்வோம். கலர் சேஞ்ச் வந்து இந்த ரேஞ்சில் வரும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கரெக்டாக நம்ம என் பாயிண்ட்டை வந்து சூப்பராக வந்து நிறுத்துவோம். அப்போது இந்த டேபிள் காலமில் லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வர ரீடிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரியும் அதுக்கு அடுத்து வர ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா அதை விட கம்மியாக இருக்க மாதிரியும் தான் வந்து நம்ம ரீடிங்ஸை என்டர் பண்ணணும். ஸோ எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு வர ரீடிங் வந்து கம்மியாக இருந்து அதுக்கு அடுத்து வர ரீடிங்ஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் அது லாஜிக் பிரகாரம் வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் இப்போ வந்து இந்த டேபிள் காலமில் பார்க்குறோம். அப்போ 19.5 வந்து ஃபஸ்ட்டு ரீடிங்காக வருது அப்படின்னா அதுக்கு அடுத்து நான் பர்ஃபெக்டாக செய்யும் போது 19.4 19.4 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இதை கன்கார்டன்ட் வேல்யூவாக எடுத்து நம்ம 19.4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அதுக்கப்புறம் கீழே வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க KMnO4 கரைசலுடைய கன அளவு V1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம 19.4 அப்படின்றத எடுத்து ஆட் பண்ணிவிடுவோம். இணைப்பு கரைசலுடைய திறன் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வந்து 0.1136 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த வேல்யூ எடுத்துகிட்டு வந்து எங்கே போடணும் அப்படின்னா டைட்ரேஷன் 2ல் தரம் பார்த்தல் 2ல் KMnO4 இணைப்பு கரைசலின் திறன் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்ம வந்து இன்புட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ப்ராக்டிக்கல் அட்டவணையும் அந்த கீழே இருக்க 4 லைன்ஸையும் எப்படி வந்து ஈஸியாக நம்ம எழுதலாம், கொடுக்குற கொஸ்டின்ஸ்லேருந்தே எப்படி எழுதலாம் அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு பண்ணி அனுப்புகிறேன். ஏன்னா இது ப்ராக்டிக்கல் சமயம் அப்படின்றதால அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப சிரமம்லாம் பட வேணாம். நம்ம கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கலுக்கு அவங்க கொடுக்குற கொஸ்டின்ஸை வச்சு மொத்தத்தையும் நம்ம வந்து வால்யூமெட்ரிக் பொறுத்த வரைக்கும் மொத்தத்தையுமே நம்ம எழுதிடலாம். அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ செகண்ட் டைட்ரேஷனில் டேபிள் காலமில் நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றத பற்றி கொஞ்சம் பாருங்களேன். இப்போ வந்து நான் பியூரெட் ரீடிங்ஸில் 18.9 18.9 அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து இருக்கிறத நான் பிளாங்காக விட்டுருக்கேன். கன்கார்டன்ட் வேல்யூவை 18.9 சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேபிள் காலம் மட்டும் ஏன் சார் வந்து 3 ரீடிங்கும் ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அப்போ தான் நான் முத முறையாக டைட்ரேஷன் பண்ணுறேன். அப்போ வந்து எனக்கு என் பாயிண்ட் வந்து சரியாக தெரியாது அப்படின்றதால தான் 19.5 வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 முறை கன்கார்டன்ட் வேல்யூ 19.4 வந்துட்டுருக்கும். இப்போ செகண்ட் டைட்ரேஷனுக்கு நான் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டேன் இல்லையா, அதாவது ஒரு டைட்ரேஷன் செஞ்சு இது எப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அப்போது என்னால் கரெக்டாக ஃபஸ்ட்டே செய்ய முடியும் அப்படின்ற மீனிங்கில் தான் 18.9 அப்படின்னு போட்டிருக்கேன். செகண்ட் டைம் வந்து அதே 18.9 வந்ததால் தேர்டு டைட்ரேஷன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் 2 மட்டும் செஞ்சாவே போதும். கன்கார்டன்ட் வேல்யூ ஒத்த அளவீடு வந்துருச்சு, அதனால் அதை தூக்கி நம்ம அப்படியே எழுதிக்கலாம். சப்போஸ் நமக்கு வந்து ஒத்த அளவீடு வரல அப்படின்ற பட்சத்தில் தான் 3 முறை நம்ம வந்து செய்வோம். ஸோ இதுதான் வந்து லாஜிக். சார் இப்போ செகண்டு டேபிள் காலம்லையும் நான் வந்து 3 முறை ஃபில் பண்ணுற மாதிரி எழுதிக்கலாமா அப்படின்னா தாராளமாக எழுதிக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. இப்போ நான் இப்படி போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மொதல் டைட்ரேஷனில் ஃபெமிலியர் ஆயாச்சு, அதனால தான் செகண்ட் டைட்ரேஷனில் அந்த மூணாவதாக வர காலம்ஸ் வந்து ரோ வந்து நான் டேஷ் போட்டுட்டேன் அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். ஸோ இதே மாதிரி வர நமக்கு ஆன்சரை இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணி அந்த வெயிட்டை வந்து நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ இது டைட்ரேஷன் 2ல் வர அந்த FeSO4உடைய திறனை வச்சு நம்ம வந்து போட்ட ஆன்சர். இதே மாதிரி செகண்டு எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு டேபிள் காலமில் நான் என்டர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு என்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு மாடல் கால்குலேஷன்ஸாக இது யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதனுடைய PDF லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம ப்ராக்டிக்கலை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். Thank you so much. வணக்கம்.